ஹலோ, நான் விக்னேஷ் பேசுகிறேன். நான் குழந்தை நல டாக்டர், தாமஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சது 1-2 டிப்ஸ் நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு யூஸ்வலாக நிறைய பேர் வர்றது காது வலின்னு வருவாங்க, அன்டைம்லலாம் வருவாங்க. காது வலி முதல் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், நிறைய பேரண்ட்ஸ் வர்றது சார் காது சொட்டு மருந்து கொடுங்க சார், காது வலிக்குது அப்படி இப்படின்னு வருவாங்க. ஆனால் முதல்ல அந்த குழந்தைக்கு இருமல் சளி இருக்கான்னு மட்டும் பாருங்க. இருமல் சளி இருந்துச்சு அப்படின்னா அதனால கூட உங்களுக்கு காது வலிக்கலாம். ஓகே தானே? அதனால இருமல் சளி இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக டாக்டர்கிட்ட சொல்லுங்க. வெறும் காது வலின்னு மட்டும் சொல்றது கரெக்டான இது கிடையாது. ரெண்டாவது விஷயம், அதை பேரண்ட்ஸ் பெருசா நினைக்கிறது காது வலிக்குதே என் குழந்தை அழுதுகிட்டே இருக்கான்னு. அதுக்கான காரணம் இருமல் சளி. அதனால இருமல் சளியை சரி பண்ணாலே உங்களுக்கு காது வலி சரியாயிரும். என்ன 2-3 நாள் எடுக்கணும். ஆனா மக்களுக்கு என்ன வேணும், ஒரு நாள்ல கொடுத்தா உடனே கேட்கணும். அது எந்த இடத்துலயும் நடக்குமாங்கிறது தெரியாது. சில குழந்தைக்கு ஒரு நாள் எடுக்கும், சில குழந்தைக்கு 2-3 நாள் எடுக்கணும். அதில் குழப்பம் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் ஆனாலே நல்ல விஷயம். ரெண்டாவது, அதுக்கப்புறம் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருமல் சளினா இருமல் சளி டானிக் கொடுப்பாங்க. இருமல் சளி டானிக் கொடுக்கறதுல தப்பு இல்லை. ஆனா 2 days 3 days தாண்டியும் உங்களுக்கு இருமல் சளி இருக்குங்கிறப்போ கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணது நல்லது. இப்போ இருமல் சளி யூஸ்வலா ஒரு 1 to 2 days வரை இருக்குது அப்படின்னா அது வைரல் காய்ச்சலா தான் இருக்கும். வைரல் காய்ச்சலுக்கு நீங்க பெருசா எதுவுமே பண்ண வேண்டாம். இருமல் சளிக்கு டானிக் கொடுத்துக்கோங்க, ஜலதோஷத்துக்கு ஜலதோஷ டானிக் கொடுத்துருங்க. சப்போஸ் ஆனா 3rd day 4th டே போகுது, அப்போவும் நான் இருமல் சளி டானிக் தான் கொடுத்துட்டு இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஒரு கன்சல்டேஷன் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? எதுக்கு எதுக்கோ செலவு பண்றோம், குழந்தைங்களுக்கு வேண்டி செலவு பண்றதுல என்ன பெரிய விஷயம்? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டாபிக், நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்கறது என் குழந்தைக்கு சத்து டானிக் கொடுக்கலாமா சத்து டானிக் கொடுக்கலாமான்னு. நான் உங்களுக்கு கேட்கிற கேள்வி, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு சத்து டானிக் கொடுத்து வளர்த்தாங்களா? எல்லாமே விற்கிறதுக்கான டெக்னிக் இதெல்லாம். கம்பெனி விற்பான், பூஸ்ட் ஹார்லிக்ஸ் விற்பான். என் குழந்தை இப்போ பூஸ்டை கொடுத்தா ஹைட் வளரும்பா, வெயிட் வரும்பா, என் குழந்தைக்கு மூளை வளரும்பா. அப்ப காய்கறி சாப்பாடுல எதுவுமே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? இதுதான் நான் உங்களுக்கு கேட்கிற கேள்வி. ரெண்டு, அது கொடுக்கறதுல தப்பு இல்லை. ஆனா இது கொடுத்தாதான் என் தம்பிக்கு சத்து டானிக் கொடுத்தாதான் எங்க தம்பிக்கு சத்து வரும்னு அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். உங்க குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க பாருங்க, உங்க கடமையை கரெக்டா பண்ணுங்க, அதே போதும். அது தாண்டியும் உங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் வைக்கல, இல்ல ரொம்பவே ஒல்லியா தெரியுறான், சுத்தமாவே சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல வேணா நம்ம சத்து டானிக் கொடுக்கலாம் ஒழிய, மிச்சப்படி என் குழந்தைக்கு இப்ப வெயிட் கம்மியா இருக்கு, அந்த குழந்தைக்கு இந்த குழந்தைக்கு பார்க்கும்போது வெயிட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காண்டி சத்து டானிக் கொடுக்காதீங்க. உங்க கடமையை கரெக்டா செஞ்சாலே இது வந்துடும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து 8 வயசு 10 வயசுல வந்துகிட்டே சார் என் குழந்தை சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறான், அது உங்களோட தப்பு. யூஸ்வலா நீங்க உங்க குழந்தைங்களை கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்துலையும் கண்டிச்சு வளர்க்கணும் அப்படின்னா அந்த 2 இயர்ஸ்ல இருந்து 5-6 இயர்ஸ் வரைக்கும் தான். அது படிப்பா இருந்தாலும் சரி, சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, ஒபீடியன்ஸா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது, எந்த ஒரு இது இருந்தாலும் சரி, கேரக்டர் வைஸ் நீங்க அந்த இடத்துல தான், அந்த ஏஜ் குரூப்ல தான் எல்லாமே கரெக்டா பண்ண முடியும். அந்த ஏஜ்ல நீங்க என்னெல்லாம் பண்ணலையோ அதை பின்னாடி ஏஜ்ல பிடிக்கிறதுன்னு நினைக்கிறதுமே உங்க சைட்ல இருந்து நடக்கிற முட்டாள்தனம். நிறைய பேரண்ட்ஸ் வருவாங்க என்கிட்ட வந்து கேட்டுட்டு, சார் சத்துட்டாணி கொடுக்கலாமா, என் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்கான். அந்த ஏஜ்ல நீங்க கேட்கறதே உங்க சைட்ல உள்ள தப்பு. ஓகே தானே? அதனால அதை நீங்க ஒரு 2 இயர்ஸ்ல இருந்து 5 இயர்ஸ் 6 இயர்ஸ்லயே திருத்த பாருங்க. ரெண்டாவது, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், சாப்பாடு கொடுக்குற டெக்னிக். நிறைய பேரண்ட்ஸ், நிறைய பழைய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது நான் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்றேன், என்ன ஆகும் அப்படின்னா, சார் முட்டை கொடுத்தா வயித்தால போகும், அதுக்கப்புறம் ஏதாச்சும் சாப்பிட்டா வயித்தால போயிடும், செமிக்காம போகும் அப்படி இப்படிம்பாங்க. நீங்க கொடுத்து பார்த்தா தானே தெரியும் அது செமிக்குதா செமிக்கலையான்னு. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு முட்டை கருவை வச்சு பேசுவோம், மஞ்சக்கருவை வச்சு பேசுவோங்க. சில குழந்தைக்கு வரலாம், சில குழந்தைக்கு வராமையும் போகலாம். ஆனா எந்த குழந்தைக்கு வரும் எந்த குழந்தைக்கு வராதுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும், எங்களுக்கும் தெரியாது. அதனால நீங்க அந்த மாதிரி விஷயம், இது கொடுத்தா செமிக்காது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கொடுக்குற டெக்னிக் எப்படி கொடுக்கணும்னா, ஒரு பிஞ்ச் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை மஞ்சக்கருவை மட்டும் வச்சு எக்ஸாம்பிள் சொல்றேன். சின்ன பிஞ்சை எடுத்துக்கோங்க. அந்த பிஞ்சை டைரக்டா கொடுக்காம எதுலாச்சும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்க. அப்புறம் அது செட் ஆக செட் ஆக உங்களுக்கு கிராஜுவலா கூட்டிட்டு போங்க. இதே எந்த ஃபுட்னாலும், எந்த ஃபுட்டு உங்களுக்கு செமிக்காதுன்னு ஒரு பயம் இருக்கோ அதே எல்லா ஃபுட்டுக்கும் இந்த மாதிரி விஷயத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்ல கொடுக்கறது பிஞ்ச் பை பிஞ்சா கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா குவான்டிட்டியை கூட்டிகிட்டே போங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி கொடுக்காம அதுக்கப்புறம் டைரக்டா கொடுக்க பாருங்க. இதுதான் டெக்னிக்.